வணக்கம். இன்னைக்கு நாம சுனீரா மாதானியோட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உரையாடல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். நீங்க கேட்டிருந்தீங்க.
ஆமா, அவங்க வந்து ஒரு பில்லியன் டாலர் நிறுவனத்தை உருவாக்குனவங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு தாய், அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட்ல ஒரு எக்ஸ்பர்ட்.
கரெக்ட். அவங்க பண சுதந்திரத்தை விட நேர சுதந்திரம் ஏன் முக்கியம் பேசினது வந்து ரொம்ப யோசிக்க வச்சுது.
ஆமா, தடைகளை தாண்டி எப்படி ஜெயிக்கிறதுன்னு சில டிப்ஸ் கொடுத்திருக்காங்க. உங்க இலக்குகளை அடைய இது உதவும்னு நினைக்கிறேன். அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. நேரத்தோட மதிப்பு பத்தி அவங்க பேசினது ம், ரொம்ப அருமை.
குறிப்பா அந்த பத்து டாலர் வேலை, ஆயிரம் டாலர் வேலைன்னு பிரிக்கிறாங்களே.
ஆமா ஆமா, அது என்னது அது பத்து டாலர் வேலை ஆயிரம் டாலர் வேலைனா?
அது வந்து பண மதிப்பு இல்ல, அதாவது நம்ம நேரத்தை உண்மையிலே எதுக்கு செலவு பண்றோம்னு யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம்.
ஓ, சரி சரி.
எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஆனா அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்கு இல்லையா? ஆமா, அதுக்கு தான் அவங்க அந்த செய்யி ஒப்படை நீக்கு, டூ டெலிகேட் டெலீட்னு ஒரு முறை சொல்றாங்க.
கரெக்ட். ஒரு குறிப்பிட்ட டைம்ல நம்ம செய்யற வேலையெல்லாம் எடுத்து பார்த்து
எதை நாமளே செய்யணும்,
எதை மத்தவங்க கிட்ட கொடுக்கலாம்,
எதை சுத்தமா செய்யவே வேணான்னு முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில
கொஞ்சம் பயிற்சி தேவைப்படும். அவங்க சொல்ற மாதிரி ஒரு டைம் ஆடிட் பண்ணணும். அப்பதான் தெரியும் நம்ம நேரம் எங்க போகுதுன்னு.
ம், பல சமயம் நாம முக்கியம் இல்லைன்னு நினைக்கிற வேலையில தான் டைம் போயிட்டு இருக்கோம்.
அந்த தௌசண்ட் டாலர்ஸ் வேலைன்னு சொல்றது,
அது பணம் இல்லைன்னு சொன்னீங்க, அப்போ
அது நம்ம பர்சனல் வாழ்க்கைக்கு நம்ம கொடுக்கற வேல்யூ. உதாரணத்துக்கு குடும்பத்தோட இருக்கிறது, இல்ல எக்ஸசைஸ் பண்றது, இல்ல புதுசா ஏதாவது கத்துக்கிறது. இதெல்லாம் அவங்களுக்கு தௌசண்ட் டாலர்ஸ் வேலைகள்.
ஓ, இது நல்லா இருக்கே. இது மத்தவங்கள்ட்ட கொடுக்க முடியாது இல்லையா? முடியும், ஆனா அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களோட முக்கிய மதிப்புகளோட சேர்ந்தது. இப்ப நீங்க யோசிங்க, உங்க வாழ்க்கையில எது அந்த தௌசண்ட் டாலர் வேலை?
ம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, அடுத்து அவங்க ஒரு பெண் தொழில் முனைவோரா என்னென்ன சவால்கள் சந்திச்சாங்கன்னு பேசுறாங்க.
ஆமா, குறிப்பா அந்த ஃபண்டிங் விஷயம். பெண் நிறுவனங்களுக்கு மொத்த முதலீட்டுல வெறும் ரெண்டு மூணு சதவீதம் தான் கிடைக்குதுங்கிறது.
ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
கண்டிப்பா. ஆண்கள் அதிகமா இருக்கிற ஃபீல்டுல வேலை பார்க்கற கஷ்டமும் இருக்குல்ல.
ஆமா, இதுக்கு என்ன தீர்வு சொல்றாங்க அவங்க?
மூணு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, உங்க நெட்வொர்க்கை பலப்படுத்துங்க.
நெட்வொர்க், தொடர்புகள்.
ஆமா, ஆண்கள் ஆதிக்கம் இருக்கிற இடத்துல பெண்களும் தங்களுக்கான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் உருவாக்கணும். அதே சமயம் நல்ல ஆண்களையும் நம்ம சர்க்கிள்ல சேர்க்கணும்.
சரி, ரெண்டாவது?
உதவி கேக்குங்க. எல்லாத்தையும் நாமளே சுமக்க தேவையில்லை. சரியான ஆள்கிட்ட, ஆண்கள் உட்பட, உதவி கேட்க தயங்கக்கூடாது.
ம் ம் இது முக்கியம். மூணாவது?
மத்தவங்க சந்தேகப்பட்டாலும் தடங்கல் வந்தாலும் அதையும் தாண்டி துணிஞ்சு செய்யுங்க. Do it anyway.
சூப்பர்.
இன்னொன்னு ரொம்ப முக்கியமா, நீங்க நீங்களாவே இருங்க. யாருக்காகவும் மாறாதீங்க. அவங்க ஆரம்பத்துல ஆண்களை மாதிரி ட்ரெஸ் பண்ணி அவங்க மாதிரி பேசி ஜெயிக்க பார்த்தாங்களாம். ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல.
ஓ, அப்படியா?
ஆமா, உண்மையா இருக்கிறதான் பலம்னு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
சரி, அப்புறம் சும்மா வேலை செய்யாதீங்க, எங்க போகணும்னு தெரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுங்கன்னு சொல்றது ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு.
ஆமா, இலக்கை தீர்மானிச்சுட்டு ரிவர்ஸ்ல பிளான் பண்ணணும். அதுக்கு அந்த மூன்றின் விதி பத்தியும் பேசுறாங்க.
ரூல் ஆஃப் த்ரீ, ஒரே நேரத்துல மூணு முக்கிய கோல்ஸ்ல கவனம் செலுத்துறது.
ஆமா, இல்லைன்னா கவனம் சிதறிடும். நூறு விஷயத்தை அரைகுறையா செய்யறதை விட முக்கியமான மூணு விஷயத்துல முழு கவனமும் வச்சா நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு அவங்க அனுபவம் சொல்லுது.
ம் நம்ம மூளைக்கும் அது நல்லது இல்லையா?
கண்டிப்பா. இதோட ஒரு விஷயத்தை செய்யறதுல இருக்கிற ரிஸ்கை விட அதை செய்யாம விட்டா என்ன ரிஸ்க்னு யோசிக்க சொல்றாங்க.
ஆமா, அதுவும் நல்ல பாயிண்ட். முடிவெடுக்க உதவும்.
சோஷியல் மீடியாவை பார்த்து ப்ரெஷர் ஆகாம நம்ம ஏன் என்னன்னு தெளிவா இருந்தா சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாலே போதும்னு சொல்றாங்க.
அப்ப மொத்தத்துல இந்த உரையாடல்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது, நேரத்தை பாக்குற நம்ம கண்ணோட்டத்தை மாத்தணும்.
பணத்தை விட நேர சுதந்திரம் முக்கியம்னு புரிஞ்சுக்கணும்.
நம்ம பர்சனல் வேல்யூஸ்க்கு முன்னுரிமை கொடுக்கணும்.
தடைகளை தாண்டி வளர ஒரு மன உறுதி வேணும்.
முக்கியமா எப்பவும் நாம நாமா இருக்கணும்.
கரெக்ட். இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க டெய்லி வேலைகளை டென் டாலர் வேலை, தௌசண்ட் டாலர் வேலைன்னு அதோட பர்சனல் முக்கியத்துவம் வச்சு பிரிச்சு பார்த்தா உங்க முன்னுரிமைகள் எப்படி மாறும்?
ம்.
நீங்க எந்த ரோல்ல இருந்தாலும் சரி, இந்த ஒரு சின்ன சிந்தனை மாற்றம் உங்க நேரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி செலவு பண்றீங்கன்றதே மாத்தலாம் இல்லையா? உங்களுடைய ஆயிரம் டாலர் வேலை எதுவா இருக்கும் யோசிங்க.